ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல். இதில் நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினேழு மதிப்பை காண்கன்னு அஞ்சு கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? கழித்தல் முப்பத்தஞ்சு பெருக்கல் கழித்தல் பதினொன்று, இது ரெண்டு பெருக்கணும். பாருங்கள், கழித்தல் முப்பத்தஞ்சு பெருக்கல் கழித்தல் பதினொன்று is equal to, இது பாருங்கள், இது பெருக்குங்க, முப்பத்தஞ்சு பெருக்கல் பதினொன்றுனா அஞ்சு ஒன்று அஞ்சு மூணு மூணு, அஞ்சு ஒன்று அஞ்சு மூணு மூணு. அப்போது அஞ்சு மூணு அஞ்சு கூட்டிங்கன்னா எட்டு, இது மூணு அப்படியே வரும். பாருங்கள், இந்த கழித்தல் கழித்தல்லாம் கூட்டல் ஆகிடும். அப்போது கூட்டல்னா முந்நூற்றி எண்பத்தி அஞ்சுன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூட்டல் முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? தொண்ணூற்றி ஆறு பெருக்கல் கழித்தல் இருபது. அப்போது தொண்ணூற்றி ஆறு பெருக்கல் கழித்தல் இருபது is equal to, இது ரெண்டு பெருக்குங்க, தொண்ணூற்றி ஆறு is equal to இருபதுனா ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, மீதி ஒன்று, ஒம்பது ரெண்டு பதினெட்டு, பதினெட்டோட ஒன்று கூட்டிங்கன்னா பத்தொன்பது, பூஜ்ஜியம் ரெண்டு ஒன்பது ஒன்று. அப்போது என்ன வருது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுன்னு வருது. அப்போ பாருங்கள், இங்கே கூட்டலில் இது கழித்தல். அப்போ கூட்டல் கழித்தல்னா கழித்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான் ரெண்டாவதுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? கழித்தல் அஞ்சு பெருக்கல் பன்னிரெண்டு. கழித்தல் அஞ்சு பெருக்கல் பன்னிரெண்டு is equal to பாருங்கள், அஞ்சு பெருக்கல் பன்னிரெண்டுனா ஐரெண்டு பத்து, மீதி ஒன்று, அஞ்சு ஒன்று அஞ்சு, அஞ்சோட ஒன்று கூட்டிங்கன்னா ஆறு, அப்போது அறுபது வருது. அப்போது இங்கே கழித்தல் இங்கே கூட்டல், அப்போ கழித்தல் கூட்டல்னா கழித்தல் அறுபது. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து கழித்தல் அறுபது. அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டிங்கன்னா பதினஞ்சு பெருக்கல் பதினஞ்சு. இப்போ பதினஞ்சு பெருக்கல் ப அஞ்சுனா எழுபத்தஞ்சு, இது ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சாவது கொஷின் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பெருக்கல் பூஜ்ஜியம். பூஜ்ஜியத்தோட எந்த நம்பர் பெருக்குனீங்கனாலும் பூஜ்ஜியம் தான் வரும். அப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பெருக்கல் பூஜ்ஜியம் is equal to பூஜ்ஜியம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினேழு முடிஞ்சிச்சு இதோட.